இந்தாண்ணா.
குஷ்பு, லேண்ட்லைன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்ன? அடிக்கடி ரிங் வந்து கட் ஆகுது.
எனக்கு தெரியாது.
உனக்கு வேற என்ன தெரிய போகுது? மூஞ்சி ஃபுல்லா மேக்கப் போட்டு செல்ஃபி எடுக்கிற தவிர.
பாருமா.
ஏ ஆதி, குஷ்பு, நீங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே. குஷ்பு, ஸ்டவ்ல சாப்பாடு வச்சிருக்கேன், என்னன்னு போய் பாரு.
I'm so fed up யா. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க?
எங்க மேடம் உங்க ஜூனியர் எங்கேயாவது எஸ்கேப் ஆயிட்டாரா?
எனக்கு தெரியாதுமா.
நேத்து என்னடானா நம்ம டீம்மேட் நியூ ஜாயினர்னு அது இதுன்னு சொல்லி பில்டப் கொடுத்தீங்க, உங்களுக்கே தெரியலையா?
சீரியஸ்லி தெரியாது. நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவன் பேப்பர் எடுத்து படிச்சிட்டு இருந்தான். சடன்லி என்னாச்சுன்னு தெரியல, எமர்ஜென்சி ஒரு ஹாஃப் டே லீவ் வேணும்னு கேட்டுட்டு பேப்பரை போட்டுட்டு போயிட்டான். எதுக்காக போனான்னு தெரியல.
டேய், நம்ம பேட்ச் பொண்ணுங்க இருக்கிற மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆயிட்டாங்கடா. நீங்களாம் எப்படா வருவீங்க? எங்க இருக்கீங்க?
டேய், எம்ஆர்பி பார்ல கியூல நிக்கிறோம்டா. 5 நிமிஷத்துல நாங்க அங்க வந்துடும்டா.
அட தூ, பொறம்போக்குங்களா.
ஹேய் சுனில்
மச்சான், நீ எப்படா இருக்க?
சூப்பரா இருக்க. நீ எப்படி இருக்க?
பாரு,
புது துணி.
யா.
ஆமா, நம்ம ஆள் எங்கடா? யாரையும் காணோம்.
நீ பிரேமலோகம் படம் பாத்திருக்கியா? அங்க பிரேமலோகம் மாதிரியே இங்க மதுலோகம்னு ஒண்ணு இருக்கு. அதான் இவ்வளவு கியூ நிக்குது. ஆமா, நீ என்ன வெறும் கையை நீட்டிட்டு வந்திருக்க? எதுவும் கிஃப்ட் எதுவும் எடுத்துட்டு வரலையா?
ஐயோ, மறந்தே போயிட்டேன்டா. நீ எதுவும் வாங்கிட்டு வரலையா? சரி விடு.
Bro, why fear when I am here? இங்க பாரு, கல்யாண பையனோட கார்ல ஒரு விநாயகர் படம் இருக்கு. அத நல்லா பேக் பண்ணி திரும்ப அதை நம்ம அவனுக்கே கொடுத்துடலாம். எப்படி ஐடியா? யார்கிட்டயும் சொல்லாதடா.
நீ இதை பத்தி இன்னும் விடலையா?
சரி, அதை விடு. நம்ம ரங்க எங்க ஆளே காணோம்.
வேண்டாம்டா, அவ இங்க வந்து எம்பாரஸா ஃபீல் பண்ண வேண்டாம்.
ஓகே. சரி, கல்யாணத்துக்கு ஃபிகர்லாம் வந்திருப்பாங்க. சரி வா, போய் பார்க்கலாம் வா.
ஓகே.
ஏய், அங்க பாருடி, நம்ம கிளாஸ் பசங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அடா, என்னடா இது அரேஞ்ச்மெண்ட்ஸ்?
சூப்பரா இருக்கு மச்சான். வசந்த்னா பின்ன சும்மாவாடா.
சரி மச்சான், மணமகன் ரூமுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ போட்டு வருவோமா?
சலோ, மேரேஜ் பம்ப்ஸ் எல்லாம் போதுமாடா? ஹேய் ஹேய் மச்சான், கையை தட்டு.
வாங்கடா மச்சான்.
சூப்பர்ரா.
ஏன்டா?
பாரு, மறக்காம சம்மந்தி வீட்டுக்கு போயிடணும்.
டேய், ஏன் கல்யாணத்துக்கு வந்து என்னைய இன்வைட் பண்றியாடா?
ஏ மச்சான், நீ மறந்துட கூடாதான் ஞாபகப்படுத்துறான்.
யாரா?
இப்பெல்லாம் யாருமே நம்மள கூட மாட்டாங்கடா, நாமளே தான்டா போகணும்.
நம்ம கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டோம். Oh nice.
Welcome sir.
Wow aunty, oh girls.
ஏய் அங்க பாருடி, ரகுவும் மோகனும் வந்திருக்காங்க. ஒல்லியா இருந்தவன் குண்டாயிட்டான், குண்டா இருந்தவன் ஒல்லி ஆயிட்டான்.
ஆமாண்டி.
இங்க இருக்க பொண்ணுங்களாம் என்ன பார்த்தா சிரிக்கிறாங்க.
வணக்கம் சார்.
ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
நீ என்ன தாடியெல்லாம் விட்டு சன்னியாசி ஆயிட்டியா?
ஃபேஷன் மா இது. ஆன்ட்டிங்களுக்குலாம் என்ன தெரியும்?
நான் என்னவோ லவ் ஃபெயிலியர்னு நினைச்சிட்டேன்.
அந்த அளவுக்குலாம் சீனே கிடையாது. ஹே, அப்புறமா பார்க்கலாம்.
வணக்கம்.
Welcome.
Hi எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ? வணக்கம் சார்.
ஏய் கிஷோர்.
ஏ மச்சி. ஹாய் ப்ரோ.
ப்ரோ, சூப்பர்.
எப்படி இருக்க? ஹாய்.
ஹாய்,
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே?
ஆமா ஆயிடுச்சு.
ஹை ஸ்கூல்ல என்ன டாவ அடிச்சுட்டு இப்ப வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிருக்கியா?
அப்ப காணாம போயிட்டு இப்ப வந்து கேட்டா என்ன அர்த்தம்? போயிட்டே இரு, போ போ.
சரி விடு, உனக்கு தான் லாஸ்.
டேய் மச்சான், அங்க பொண்ணோட அப்பா பையனுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கான்னு கேக்குறாருடா.
சரக்கு அடிப்பேன்னு சொல்றா. ரெண்டாயிரம் டிராவ அடிப்பேன்னு சொல்லு.
சும்மா இருடா. டேய் நீ வா.
சரி வா போய் அவருக்கு என்ன டீ டோட்டலர் தான் வேணுமா?
வாடா, என்னன்னு பார்க்கலாம்.
எங்க ஊர் பைப்புல சரக்கு வரும், இங்க வெறும் தண்ணி தான் வருது. ஐயா, இது உனக்கு, எனக்கு. சூப்பர். சரக்கு போட்டாச்சு. கை வீரமா இருக்கு. ஓ, சவருக்கும் சாருக்கும் வித்தியாசமே தெரியல. What can I do? ஒரு வேளை போதை அதிகமாகிடுச்சு போல. சாரி பொண்ணு. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, ஆண்டிய பொண்ணுன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க இங்க பாருங்க, தேவையில்லாம கலாட்டா பண்றான்.
ஓ, ப்ராப்பர்ட்டியோட ஓனரா? வாங்க வாங்க வாங்க. சும்மா தள்ளாதடா. குடி மகனை குழந்தை மாதிரி பார்க்கணும்.
அமைதியா.
வணக்கம் மம்மி. வணக்கம்.
மோகன், என்னப்பா கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கு?
அதுவும் ராத்திரில கண்முழிச்சு வேலை பார்த்து கண்ணு சிவப்பா மாறிடுச்சுமா.
என் பையன் ரொம்ப குடிக்கிறான்ப்பா, கொஞ்சம் நீயாவது அவனுக்கு புத்தி சொல்லுப்பா.
சொல்றேன் ஆண்டி. சொல்றேன் அம்மா.
அம்மா, போயும் போய் இவங்கிட்ட என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கியம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏன்பா அப்படி சொல்ற?
ஏன் அப்படி சொல்றேன்னா பாருங்க.
என்ன மச்சான், நம்ம கிளாஸ் பொண்ணுங்க எல்லாரும் வந்துட்டாங்களா என்ன?
வந்துட்டாங்க.
ஏய், இவ்வளவு அழகா இருக்கா?
ஐயோ,
உண்மையாவே எல்லாரும் வந்துட்டாங்களாடா?
ஓ, வந்துட்டாங்கடா.
போட்டோஸ்ல எடுக்க முடியாது போடி.
நிஜமா எல்லாருமே வந்துட்டாங்களாடா?
டேய், எல்லார பத்தி ஏன்டா கேக்குற? உன் லவர் வந்திருக்கான்னு டைரக்டா கேளு.
புரியுதுல்ல, உண்மையை சொல்லு.
சாரி நண்பா, அவ ஃபாரினுக்கு படிக்க போனதுக்கு அப்புறமா கான்டாக்டே இல்ல மச்சான். அவளை பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் இல்ல. மோஸ்ட்லி ஃபேஸ்புக், ஆர்குட் இதுல ஏதாவது பார்க்கலாம்டா. வா. என்ன மச்சான் நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இந்த சாக்லேட் அப்பா கிட்ட கொடு.
டேய், அந்த விஷயம் எனக்கே தெரியாதுடா.
சரி, இதெல்லாம்
ஆமா, அன்னைக்கு இவனும் தான் சொன்னான். அதனால தான் நானும் வந்து இதுக்கு டைம் சொல்லிட்டு எல்லாரும் வந்து கேட்டேன்.
ஒரு மச்சான், உன் பையன் கூப்பிடுறான்டா.
என்னது பையனா? வாங்க.
என்னடா சொல்ற?
என் பையன் இல்லடா.
ஒரு சாக்லேட்டுக்காக உன் அப்பாவே சேஞ்ச் பண்ணிட்டியாடா?
உங்க பையனா? சார், கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா என் வாயில இருந்து வேற வார்த்தை வந்திருக்கோம் சார்.
ராஸ்கல்ஸ்.
வாடா. எதுக்கு?
மச்சான், இது எல்லாமே அந்த பொண்ணுங்க பண்ண வேலைதான் மச்சான். ஏய் டி டி டி, திரும்பி பார்க்காதடா.
இதுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கணும். வா.
ஏய், ஏறுங்கடா.
என்ன கிஃப்டா இருக்கு உள்ள?
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பாரு, அப்பதான் உனக்கே புரியும்.
போடா போடா.
ஒரே நிமிஷம் விடு மச்சான், ஒரு கட்டிங் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டோ எடுக்கிறான்.
மச்சான், ஒரே ஒரு ஹெல்ப் பண்றா.
டேய், என்னால முடியாதுடா.
மச்சான், இந்த லோஃபர் நம்ம மானத்தை வாங்குறதுக்காக கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கான்டா.
ஏன் மச்சான், என்னாச்சு?
நாம எல்லாரும் 10வது படிக்கும் போது போட்டோ புடிச்சோம்ல, அதே மாதிரி நம்ம போட்டோ போஸ்ட் கொடுக்கணுமாண்டா.
ஸ்கூல்ல இருந்து பெஞ்ச்ல கொண்டு வந்திருக்கானா?
மச்சான், ஜட்டிலாம் போட்டு வந்திருக்கியா? என்ன அதே கலர் தானா?
மச்சான், பொண்ணு ஸ்கர்ட் போடுவாங்களா?
டேய் மச்சான், நான் ஜட்டியே போடலடா.
டேய்
அதுதான்
ஏய் ஆதி, இந்த பக்கம் வாடா.
டேய் என்னடா? சும்மாறா, இப்பதான் கஷ்டப்பட்டு டிக்கியை பார்க் பண்ணிருக்கேன்.
சொல்றத கேளு, இந்த பக்கம் வா.
சும்மாறா, உன் தொலை தாங்க முடியல. ஏய் மச்சான்,
அதுக்கு தாண்டா உன்னை அந்த பக்கம் போக சொன்னேன்.
யாரும் மிஸ் ஆகுறாங்களே. ஓ, இங்க இருக்கியா? வா இங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இவன் எப்படி இங்க?
டேய், என்னடா அப்படி பாத்துட்டு இருக்க? அவ நம்ம கிளாஸ் பிரேமா தான்டா. பியூட்டி பார்லர் போய் போய் செம்ம ஃபிகரா மாறிட்டால. செம்ம அழகா இருக்காடா.
அதே வீடா?
அதே வீடுதான்.
எல்லாரும் இங்க பாருங்க. ஸ்மைல். ரெடி.
மச்சான், ஒரு லிட்டர் பேலன்ஸ்
சாப்பாடு தான்.